வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
செய்தி முடிஞ்சுது பாரியோ. அப்போ நாங்கள் ஆசிரியத்தை எங்கள் வருவோமே.
ம்.
இன்றைக்கு அறிஞர் கருத்தில் சும்மா பொதுவாக போட்டுக்கிறேன். சைவமும் தமிழும் வாழும் வரை சிவத்தமிழ் செல்வி ஆன்மீக உலகுக்கு ஆற்றிய திருப்பணியும் அவரின் திருநாமமும் என்றும் வாழும்.
ம்.
ஆர் சொல்லு சிவத்தமிழ்? அவங்க முதல் பார்த்தோம். அவ என்ன தலை தெரியாற்று ஓ துர்காமணி மன்றத்துக்கு என்ன ஈழத்தமிழ் மண் தந்த சிவத்தமிழ் அன்னை
ஆமா. ம்.
நல்ல ஒரு தொண்டு செய்தவர் இல்லையே. எங்கள் ஈழத் திருநாடு சிவபூமி என போற்றப்பட்ட புண்ணிய பூமி. போற்றப்பட்ட என்ன இறந்த காலத்தில் சொல்றேன்,
ம். <laughs> ம்.
போற்றப்படுகின்றான்னு சொல்லலையே அவர்.
ம்.
போற்றப்பட்ட புண்ணிய பூமி. சித்தர்களும் சிவஞான யோகிகளும் வாழ்ந்த ஞான பூமி இது. எல்லாம் வாழ்ந்தவை தான் இப்போ எல்லாம்.
ஆ.
ஓ ஈழத்திருநாடும் இந்த நல்லூர் அடி இருக்குல்லோ, நல்லூர் அடியிலே அந்த சித்தர் ஒரு இருக்கிற அந்த தேரடி சித்தர்ன்னா அந்த அந்த என்ன தேர் முனைக்கு இஞ்சால பேர் ஒரு வில்வ மருந்தி அதுக்குள்ளே அவர் இருந்த செல்லப்பா சுவாமிகள் அப்படி எல்லாம் இருந்த பெரிய முந்தி அது ஒரு நல்ல ஒரு அந்த பழைய ஆக்கள் பேர் அதில் போய் இருப்பினம் இருந்து கதைப்பினம் அது வந்து அவர்களுடைய அந்த அலை அந்த அறிவலைகள் எங்களுக்கும் அது சேரும் என்று சொல்லி இருக்கிறது.
ஈழத்திருநாடு. ஆ. ஓ! ஆ. ஆ, ஆ, ஆ.
அதெல்லாம் எல்லாம் போச்சுடாப்பா. இப்போ பொடிகளுக்கு என்னென்னு தெரியாது. எத்துணை துன்பங்கள் வந்துட்ட போதிலும் படைக்க படைக்கலமாக உன் நாம் நாமத்து ஐந்தெழுத்து எங்களை காப்பாற்றும் என்ற மனத்திடத்துடன் வாழ்கின்ற மக்களை கொண்ட திருமண் இது.
ம்.
எல்லாம் சொல்றேன்.
என்ன வந்தாலும்
பில்ல காலந்தோறும் ஞானிகளும் யோகிகளும் தோன்றி அறத்தையும் இறை வழிபாட்டையும் நிலைக்க நிலைக்க வைத்த எங்கள் சிவபூமி சைவத்தமிழ் உலகுக்கு தந்த பெரும் கொடை சிவத்தமிழ் அன்னை கலாநிதி தங்கம்மா அப்பா கூட்டி அம்மையார் என்றாலே அகிது சால பொருத்துடையது.
ம்.
அப்பா கூட்டி அம்மையார் என்ன அவர் இன்று சிவத்தமிழ் அன்னையின் நூற்றாண்டு பிறந்த நாள்.
இன்னைக்கு நூறு வருஷம் இருந்திருந்தா.
இன்றைக்கு நூறு வருஷம். இந்நாளில் சிவத்தமிழ் அன்னை தங்கம்மா அப்பா கூட்டி அவர்கள் ஆற்றிய சமய சமூக பணிகளை நம் இளஞ்சந்ததிக்கு எடுத்துரைப்பது எங்கள் ஒவ்வொருவரதும் தலையாய கடமை.
அப்ப எங்கண்ட அம்மாவோட வயசு போல என்ன?
ஆ ஆமாம்மா, அவ இருந்திருந்த இவ இறந்துட்டான் நேரத்துக்கு.
ஆ, இறந்துட்டாங்க. ஆனால் அவன் வயசு
எங்கள் எங்களுடைய முல்லையூர் வடிவழகி
அடிவலைன்ற வயசு.
அதிலும் நாங்கள் அவன் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் இன்னும் போட இல்லை, போடுவோம் என்ன.
ம்.
ம் போயிட்டு வந்துட்டோம், பிறந்தநாளும் கொண்டாடிட்டோம், போடத்தான் மினக்கிறோம்.
போயிட்டு வந்துட்டோம் போடுவோம். ம்.
அதிலும் குறிப்பாக பாடசாலை மாணவர்களுக்கு சிவத்தமிழ் அன்னையின் அறப்பணியை ஆளுமையை எடுத்து கூறுவது மிகவும் அவசியமானது.
ம்.
ஆம், சிவத்தமிழ் அன்னை தங்கம்மா அப்பா கூட்டி அவர்கள் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என வாழ்ந்த ஒரு வாழ்ந்தவர் என்ன வாழ்ந்து எங்கடா வாழ்ந்த பெருந்தகை. ஆலயங்கள் அறப்பணிகளை செய்ய வேண்டும் என்பதை நிரூபித்தவர்.
ம்.
ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் ஆன்மீக தானத்தை மக்களுக்கு வாரி வழங்கியவர். அவரின் கணீர் என்ற குரல் தருகின்ற மெஞ்ஞான தத்துவங்கள் இன்னமும் எங்கள் மண்ணில் இறைமணியாக, அரைப்பணியாக, சமூக பணியாக செழுமையாற்றுகின்றது, செழுமையாக்கி நிற்கின்றது.
அங்கேயா இருந்தவ? நல்லூர்லயா இருந்தவங்க?
ஓ, நல்லூர் அந்த துர்காமணி மண்டபம் அவ இருந்தாங்க.
ஆ. ஓ!
அந்த துர்காதேவி அம்மன் கோயில் இருக்குல்ல, துர்க்கையம்மன் கோயில், அங்கே அவ அவ பெரிய இது இருக்குதானே அவைக்கு.
ஓ! ஓ! ஆ.
ம், உனக்கு இது ஒன்றும் தெரியாவிட, உனக்கு தனியாக உனக்கு விளாங்க பிரச்சனை.
தெரியாது. <laughs>
இது சொன்ன பக்கம் அங்கே மக்கள் பார்த்தோன்ட்டு இருக்குன்னா இது என்ன பக்கத்தில் ஒன்றும் தெரியாமல் இருக்கிறான்னு சொல்லி.
ம். <laughs>
நீ அந்த உனக்கு இந்த இந்த பக்கம் கொஞ்சம் வீக் என்ன, நீ சமயமும்
தெரியாது. வீக். ஆன்மீக பக்கம் கொஞ்சம் தெரியாது. <laughs>
ஜேசுபிரான் சொந்தக்காரன் என்ன, நான் எல்லாற்றையும் சொந்தக்காரன். நாங்கள் மதம் இன மதம் இல்லையேன்னு. ம்,
அனைத்தும் சம்மதம் அவருக்கு.
நீ என்னோட சேர்ந்து நான் அந்த கேள் பேருந்து நான் சொல்லித்தரேன் என்ன.
அதான் தெரியாத விஷயத்த கேட்கிறானே.
ம், ஓ உயர் பேருந்து நாங்கள் என்ன.
ம்.
ம், இந்த மாதிரி துர்காதேவி எங்கடா செழுமையாற்றி நிற்கிறார். தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தானத்தின் மூலம் அவர் வித்துட்ட அறப்பணிகள் இன்று வியாபகம் பெற்றிருப்பதற்குள் அவரிடம் இருந்த ஆளுமையும் முகாமைத்துவ துறனும் எத்துணை உயர்வான என்பது வெளிப்பட்டிருக்கிறோம். அப்படி நடந்து வந்தாண்டா எல்லாரும் அசையா நிற்பாங்க.
ஆ.
ஓ, அவளுக்கு அந்த ஒழுங்குகள் இதுகளுக்கு எல்லாம் டிசிப்ளின் அதிலே அவ சரியான, ஓ சரியான இறுக்கமாயிருப்பாள்.
ஆ.
ஆம், தனக்கு பின்னும் தனது பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதில் மிகவும் உறுதியாக இருந்த அன்னை அவர்கள் தான் முன்னெடுத்து எத்தனை பொம்பளை பிள்ளைகளை வச்சு வளர்த்தவ சொல்லுவாப்போ.
ஆ.
ஓ, தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளை எல்லாம் நிறைய வளர்த்தவ. அதை இவர் எங்களுடைய அறுபது ஐயா செய்து கொண்டிருக்கிறார். ஓ, அது ஒரு நல்ல அறிவுள்ள பிள்ளைகள். அங்கே போனால் அது ஒரு நல்ல படிப்பும் அவைக்கு.
ம்.
ஓ, ஆன்மீக இதுகளெல்லாம் அந்த பா அந்த உடுப்புகளெல்லாம் அந்த தாவாடை பாவாடை தாவணின்னு சொல்லுவோம், அதான் போட்டிருப்பினும்.
ஓ!
துர்காதேவி அம்மனுக்கு வெள்ளிக்கிழமையில சாப்பிட போறீங்கன்றால் இருந்து தேவாரம் எல்லாம் படித்து சிவாரணம் படித்து தான் சாப்பாடு தருவாங்க. அது மட்டும் சோத்துக்கு முன்னாடி இருக்கணும், எங்களுக்கு பசிக்கும்.
<laughs>
ஆனால் என்ன கும்பிடுறோம், கடவுளை கும்பிடுறோம் கும்பிடுறது என்ன.
ம்.
ஆம், தனக்கு பின்னும் தனது பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதில் மிக உறுதியாக இருந்த அன்னை அவர்கள் தான் முன்னெடுத்த அறப்பணிகளை தொடர்ந்து முன்னெடுக்கும் பொறுப்பை செஞ்சொற் செல்வர் கனாதி யார் திருமணம் ஒப்படைத்தார். அதற்கு விளங்கிட்டு முதலே நான் எல்லாம் தான் இதை செய்யணும் ஒப்படைக்கணும் என்று அவருக்கு ஒப்படை தனது பொறுப்புகளை அவர் உரியவாறு ஒப்படைத்ததன் காரணமாக அவரின் புண்ணிய ஆன்மா நினைத்தது போல் இன்று தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலயம் தெய்வீக சுவர்க்க லோகமாக காட்சி தருகிறது. நிச்சயமாக அவர் வடிவா பார்க்கிறேன்.
ம்.
என்ன ஆறு திருமணம் ஐயா, அவர் ஒரு சொற்பொழிவாளர் என்ன கூடவே அவரை தெரியுமா உனக்கு?
ம்.
பேச்சு கேட்டுக்கிறீங்க, அருமையாக கதை பேச்சு, தேன் அப்படியே ஒழுகும்.
தெரியும் எனக்கு தெரியும். நல்லா கதைப்பார். ம். <laughs> நல்லா கதைப்பார்.
ஓ, இனிமையா இருக்கும் பேச்சு.
ம்.
கூடவே அவர் முன்னெடுத்த அறப்பணிகள் இன்னும் பல்கி பெருகி விருட்சமாகி நிழல் தருகின்றன.
ம்.
இது அடுத்த சந்ததியிடம் கையளிக்கின்ற அவசியத்தையும் அதில் சிவத்தமிழ் அன்னை பெற்ற பெரு வெற்றியையும் நமக்கு எடுத்து எம்புகிறது.
ம்.
ஆக எங்கள் ஈழத்திருநாடு பெற்ற மங்கையர் திலகம் சிவத்தமிழ் அன்னையின் நூற்றாண்டில் அவர் ஆற்றிய பணிகளை புகழ்ந்தும் போற்றியும் பரவுவோம். அவர் திருவடி பணிந்து வணங்குவோம். நாங்களும் அவ போற்றி இருக்கிறோம் என்ன, அவ போற்றிக்கிறோம், அவ வணங்குறோம்.
ம்.
அவனுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கும் கிடைக்கணும் என்று வேண்டிக் கொள்கிறோம், மக்களுக்கும் கிடைக்கணும் என்று என்ன.
ம்.
ஓ அப்போ இது செய்திகள் முடிஞ்சுது. நான் இந்த சொல்கிறேன் என்னடா, இவோ அந்த எங்களுடைய ஆன்மீகத்திலே அந்த பிரசங்கங்கள் எல்லாம் நடத்தணும் எல்லாம் சொல்லி நல்லா இருந்தவர்.
ஆ.
எங்களுடைய ஆட்கள் பிரசங்கம் கேட்குறீங்க தானே. இப்போ எங்களுடைய மக்கள் பிரசங்கம் கேட்க நேரம் இல்லை கோயிலில். ஏன்னா அங்கே ஏழரைக்கு சீரியல் பார்க்க போகணும். அப்போ ஓ அது ஒரு காரணம்.
<laughs>
அது அந்த அப்போ அதுக்காக ஓடுறது பாவங்கள்.
காரணம் தான்.
பிரசங்கம் செய்கிறவர்கள் தனியாக நின்று மேய்க்கில் கத்தி கொண்டிருப்பார்கள். முன்னுக்கு ஒரு அஞ்சாறு இருக்கும் பாவம். அப்போ முப்பத்த பிள்ளைகளுக்கும் அந்த அறநெறி கற்க நெறிகள் எல்லாம் குறைஞ்சிட்டு அந்த அறநெறி கற்க சமய பாட ஆசிரியர்கள் அறநெறி மற்றது வீட்டிலான் சமயம் வளரணும்.
குறைஞ்சிச்சு. ம்.
பாடசாலையிலையோ ஆலயங்களை விட வீட்டில் சைவம் வளரணும்.
ம்.
வீட்டில் நாங்கள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாளும் செய்கிற ச அந்த இதுதான் பிள்ளைகள் பிள்ளைகள் அதை பழகி கொள்வார்.
கிரியை.
சமயம் படிக்க தேவையில்லை, வீட்டிலேயே படிச்சிடலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு நாளும் ஒரு பத்து நிமிஷம் எல்லாரும் உண்டா இருந்து சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்டு தேவாரம் படிக்கணும்.
தேவாரம் பாடுனீங்கன்னா
வெள்ளிக்கிழமையில பிரார்த்தனை செய்யணும். கூட்டு பிரார்த்தனை மாதிரி வீட்டை இருந்து செய்துங்கோ, செய்து பாருங்கோ, அது சைவம் வரும். இவனுக்கு வேறு வேலை இல்லைன்றாலும் இப்போ நினைப்பியல் கன பேர். ஏன்டா இவ இவர் செய்கிறாரோ தெரியா முதல் இவருக்கு வேறு வேலை இல்லை, ஒதுக்கெல்லாம் அவங்க நேரம் உண்டு.
ம்.
உண்மைதான், நேரம் இல்லை. நேரத்தை நாங்கள் ஒதுக்குனா தான் எங்கள்ட மனங்கள் நிம்மதி அடையும். மனங்கள் எல்லாம் இறுகி போய் கிடக்கு இல்லை, டைட்டு ரெண்டு கிடக்கு, பட்டா புட்டிக்கும்.
டைட் ஆயிடுச்சு. <laughs>
அதிலிருந்து எங்களை காப்பாற்றணும். ஆன்மீகங்களையும் நாங்கள் கொஞ்சம் நாடணும்.
ம்.
அதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோமே. பிள்ளைகளுக்கு பழக்குங்க.
அந்த ஆசிரியர் பழகுங்க. ஆசிரியர் நல்ல வடிவா எழுதியிருக்கிறார் என்ன?
நல்ல ஆசிரியர் ஆ அவர் அவர் தான் இல்லை.
அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் எழுதுவார்.
அவர் இருக்கா சந்தி கொண்டு நடுக்கு எனக்கு ஆசை, நேரம் இல்லை. இந்த கம்பன் விழாவில் போய் அவற்றை இது ஒன்று மட்டும் பார்க்க போகிறது. அவற்றை அவற்றை என்னடா பட்டிமன்றம் நடக்கும், அது பேச்சுண்டா பேச்சு.
ஆ. சரி, பட்டிமன்றங்கள்.
அந்த நேர முகாமைத்துவம் எனக்கு அவர் அதெல்லாம் நான் எனக்கு அந்த நேர முகாமைத்துவத்தில் நானும் பின்பற்றுறதாலே எனக்கு அவற்றை அந்த நேர முகாமைத்துவம் நல்ல விருப்பம்.
ஆ.
அந்த பெல் அடிக்க தேவையில்லை அவருக்கு.
ஆ.
பட்டிமன்றத்தில் ஜட்ஜி பெல் அடிக்காமலே அவர் அந்த கண்ணக்கா பெல்ல கை வைப்போண்டு அவர் யோசிக்க கிடையிலே அவர் போய் இருந்துருவார். அத்தி டைமுக்கு அவ்வளோத்தையும் கதைச்சு போட்டு போவார். சூப்பராக.
ஆ.
ஓ எனக்கு நல்ல ஒரு விருப்பமானவர். ஆனால் க இன்னும் சந்திச்சு அவருக்கு என்ன தெரியாதுன்னு எனக்கு அவர் அவரை தெரியும். எனக்கு பிரபலமானவர்கள் அப்படித்தானே, அவர்களுக்கு எல்லாரும் எல்லாருக்கும் அவர்களை தெரியும்.
ம்.
ஆனால் அவர்களுக்கு ஒரு தெரியும் தெரியாது.
தெரியும். <laughs>
எலெக்ஷனில் நாங்கள் போட் போட்டது யாருக்குன்னு தெரியாது, அவருக்கே தெரியாது. நான் யாருக்கு போட்டோன்னு போட்டு வாங்கினவருக்கே தெரியாது. என்ன போய் நாங்கள் சொன்னால் நீ நம்ப மாட்டேன், நீ போட்ட நீதான் ஆஹா அண்டால் இப்படித்தான் என்ன வாழ்க்கையில் இப்படி சில சம்பவங்களும் இருக்குது.
ம். <laughs> இருக்கு.
சரி, நாங்கள் இந்த அருள் ஜுவல்லரி போய் காசு வாங்கிட்டியா நீ?
அருள் ஜுவல்லரி.
அன்றைக்கு காசு ஒன்று மாட்டா நீ போய் கேட்டனியா?
ஓ! போனா தந்தவங்க.
தந்தவரா? என்ன சொன்னியா?
ம். சொன்னான் உங்களே.
ஆ எனக்கு பாயிண்ட்ஸ் போட்டு வையாமா?
மற்ற <chuckles> உங்களை பாயிண்ட்ஸும் போடுவாங்க. மற்ற ஏற்கனவே நான் ஆல்ரெடி ஒரு கஸ்டமர் தானே.
கஸ்டமர் தான், நாங்கள் கஸ்டமர் தானே அவற்றை நிரந்தர.
ஆ, அப்ப உடனே கேட்ட மாதிரி உதவி செய்தவர்.
ம் ஆ நேற்று என்ன ஒரு அன்பர் வந்து கேட்டார், என்ன நீங்கள் சொன்ன நாடே நான் அருள் ஜுவல்லரிக்கு போக வேண்டியா இருக்குதுண்டு.
ம். ஆ.
தான் நகை எடுக்க இருந்தவராம்.
ஆ.
அப்போ தான் நீங்கள் சொன்ன நாடே எனக்கு ஒரு சரியாக ஒரு நாட்டம் வந்துட்டான்.
ஆ, ஆ.
நீ என்ன சிரிக்கிற, பொய் என்ன கேட்குறியே?
சரி, சரி. வேண்டாம் போன பக்கம்.
அந்த எவிடத்து என்ன சொன்னால் அந்த கச்சேரி அடி அந்த அதால் போய் கொண்டு வந்தானா, அப்போ அதில் நின்று மறைச்சி காய்ச்சி போட்டு என்ன அருள் ஜுவல்ஸை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறீர்கள், நான் உண்மையாக நகை எடுக்கணும், நான் நீங்கள் சொன்னதுக்காக அருள் ஜுவல்ஸ்கிட்ட போய் பார்க்குறேன் என்ன எப்படி இருக்கு.
ஓ! ஆ. ம்.
நான் என்ன போய் பாருங்கப்பா, முதல் வரவேற்பை பாருங்கப்பா, பேருந்து நடக்கிறத பாருங்கப்பா, உங்களுக்கு தார நகையை பாருங்கப்பா.
ம். ம்.
ஆ வரவேற்பு, நம்பிக்கை, நாணயம்
அதானே. நாணயம். மட் <chuckles> அப்போ அப்படி கிடைக்கணும்னா அங்க போங்கோ.
அனைத்துக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும். மனிதர்கள் அங்கே மனிதர்கள் மனிதர்களோட பழகுற தன்மை கிடைக்க வேண்டுமா? நீங்கள் போகிற இடத்துக்கு நேரே அருள் ஜுவல்ஸுக்கு போங்க.
அருள் ஜுவல்ஸுக்கு போங்கோ.
எப்படி அந்த முதலாளி அந்த பணியாளர்களை எப்படி நடத்துகிறார், எப்படி வைத்திருக்கிறார் என்றது ஒவ்வொரு வியாபாரிகளும் ஒவ்வொரு முதலாளிமாரும் பார்க்கணும்னு சொன்னால் அருள் ஜுவல்ஸுக்கு போங்க.
போங்கோ.
அருள் ஜுவல்ஸில் போய் முதலாளி தொழிலாளின்ற விஷயங்களை பாருங்க. தொழிலாளிகள் அந்த போன் எல்லாம் பார்க்க முடியாதுங்க.
ம். ஆ.
அவர்கள் இது வாடிக்கையாளர்கள் போகும்போது அரசு நிறுவனங்களும் தான், தனியார் நிறுவனங்கள் தான், கடைகளும் தான் போனால் போனை வச்சு நோண்டி கொண்டிருக்கிற போனை பார்க்குறது.
ம்.
அருள் ஜுவல்ஸில் அங்கே அந்த சேட்டை சரி வராது.
ஆ.
அவர்கள் போனால் போன் எல்லாம் வைத்து விடுவார்கள். அவசர கோல் அவர்களுடைய கடை நம்பர் வீடுகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ வீட்டில் உள்ளாக்கள் எல்லாரும் எதுவும் அவசரம் என்றால் கடைக்கு எடுப்பினும் எடுத்து சொன்னால் ரைட்டு சரி அவசரம் நீ போட்டு வாண்டு அவர் விடுவார்.
ஆ. மற்றபடி விளையாட்டு இல்ல.
அது உண்மைதானே.
ஆ.
தேவையில்லாத வேலைகள் பார்த்து வார வாடிக்கையாளர்களை எல்லாம் மனவேதனை பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
அதுதான் அருள் ஜுவல்லர்ஸ்.
<laughs> எல்லாம் அ ஆ.
சரியா? அருள் குளோபல், அருள் ஜுவல்லர்ஸ். டைம் நேரத்துக்கு அந்த நேரத்துக்கு வரணும், அந்த நேரத்துக்கு போகணும்.
ம்.
அந்த வினைத்திறனான வேலை இருக்கணும், அதுக்கு தக்க ஊதியம் கொடுக்கப்படும்.
கொடுக்கப்படும்.
நல்ல அதெல்லாம் வடிவா செய்கிறேன்.
ம், ம்.
எனக்கு நீண்ட காலம் அவரை பற்றி தெரிஞ்ச நாடி உங்களுக்கு சொல்கிறேன்.
ம். சொல்றேன்.
ஆகையினால் நீங்கள் பணி செய்ய விரும்புகிறீர்களா, கடமையை சரியாக செய்யணும்னு விரும்புகிறீர்களா, அருள் ஜுவல்லர்ஸில் போய் கேளுங்கோ.
ஆ.
வேலை வாய்ப்பு இருந்தால் தருவேன் இல்லையே?
எஸ். கட்டாயம்.
அருள் குளோபல், அருள் ஜுவல்லர்ஸ் இருக்கு, வேலை வாய்ப்பு இருக்குது. வேலை வாய்ப்பு இருந்தால் அவர் நிச்சயம் தருவார். ஆனால் அவருடைய அந்த அந்த கட்டுப்பாடுகளுக்கு நாங்கள் கட்டுப்படணும்.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு சரியா இருக்கணும். ம்.
கட்டுப்பட்டால் சரி. அங்கே போனால் மனிதர்களாக இருக்கலாம்.
ம்.
கடமை செய்கிறவர்கள் மனிதர்களுடன் மனிதர்களாக பழகுற ஒரு நல்ல அங்கே போய் பாருங்கள்.
ஆ போயிரு பாருங்க. ஏன் நாங்கள் சொல்லுறோம்.
நாங்கள் சொல்லி தேவையில்லை, நேர போங்கள் அருள் ஜுவல்லர்ஸ், அருள் குளோபலுக்கு போங்கள்.
ம். ம். அருள் குளோபல்ஸ். மட்
அப்போ தெரியும் மிச்சம் எல்லாம் முருகன் சின்னா ஏன் சொன்னவங்களன்னு ஆஹாண்டு கும்பிடணும் மாதிரி இருக்கும்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
ம்.
நன்றி.
வணக்கங்கள்.